Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்றைக்கி ரொம்ப ஒரு அதி அற்புதமான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு மந்திரத்தை தாங்க பார்க்குறோம். பலன் அப்படிங்கிறத விட பணம் அப்படின்னு சொன்னால் பொருத்தமாக இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே இன்றைக்கி பொருளாதாரத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். பணம் அப்படிங்கிறது தேவையான இன்றியமையாத ஒரு விஷயமாக இருக்குது. பண வரவை தரக்கூடிய லக்ஷ்மி மந்திரம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். பொதுவாக இந்த மகாலட்சுமி தான் தனத்துக்கெல்லாம் அதிபதி. தனலக்ஷ்மி, மகாலட்சுமி, இது எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த லக்ஷ்மி அப்படிங்கனாவே அது லக்ஷ்மி கடாட்சம், செல்வ செழிப்பு அப்படின்னு இருக்கு. ஒரு வீட்டில் செல்வ செழிப்பு இருக்கணும்னா என்ன பண்ணணும்? பணம் இருக்கணும். பணம் இருந்தால் தானே செல்வ செழிப்பு இருக்கும். அப்போது அந்த பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை தரக்கூடியது யார் அப்படின்னா மகாலட்சுமியுடைய அனுகிரகம் தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமியினுடைய தனலக்ஷ்மி அப்படின்னு சொல்லலாம், அல்லது இதை வந்து தனவர்ஷினின்னு கூட சொல்லலாம். நமக்கு என்றைக்குமே அந்த செல்வ செழிப்பு வீட்டில் நிறைவாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் அப்படிங்கிறது, பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய வலிமை அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு நிகழ்வாக தேவைப்படுது. அந்த சுக்கிரன் இருந்தாலே அவங்களுக்கு அந்த சுக்கிரன் தான் அந்த லக்ஷ்மிகரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். அப்போ அந்த சுக்கிரனுடைய கிழமைங்கிறது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த அந்த மகாலட்சுமிக்கு உரித்தான ஒரு நாளுன்னு கூட நம்ம சொல்கிறது உண்டு. அப்படிப்பட்ட அந்த சுக்கிர கடாட்சம் அப்படிங்கிறத நமக்கு எப்போ எப்படி பண்ணினா அது நன்மைகளை தரும். பொதுவாக அந்த மகாலட்சுமி எங்கே குடியிருப்பாங்க சொல்லுங்கள்? திருமாலினுடைய மார்பில் நித்திய வாசம் செய்யக்கூடியவங்க மகாலட்சுமி. அப்போ புதன்கிழமை அன்னைக்கு ஒரு மஞ்சள் நிற துணியை வந்து கீழே விரித்து அந்த துணியில் கிழக்கு பார்த்து அமர்ந்து இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ண ஆரம்பிக்கணும். மகாலட்சுமிக்கு அந்த பெருமாளுக்கு உரித்தான ஒரு மாலை என்ன அப்படின்னா துளசி மாலை. நீங்கள் மந்திர ஜபம் செய்வதற்கு நம்ம நிறைய பேர் ருத்ராட்ச மணிகளை வச்சுக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் துளசி மாலையை கையில் வச்சுக்கோங்க. அல்லது தாமரை மணி மாலையையும் நம்ம பயன்படுத்தலாம். தாமரை மலர் அப்படிங்கிறதே மகாலட்சுமிக்கு உரித்தானது தான். இப்போ தாமரை மணி மாலையையும் நீங்கள் கையில் வச்சுக்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு 108 தடவை நீங்கள் சொல்லிக்கிட்டே வர்றீங்க. உங்கள் வாழ்நாள் எத்தனை நாள் சொல்லணும்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு பணம் எப்போதுமே தேவை இல்லையா? இப்போ எப்போதும் உங்களுக்கு அந்த பண தேவை வரணும், பூர்த்தி ஆகணும்னா இந்த மகாலட்சுமியுடைய மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. தினம் தினம் உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது நிரந்தரமாக பணம் தங்குவதற்கான வாய்ப்புகளை அந்த மகாலட்சுமி கொடுப்பாங்க. அது என்ன மந்திரம்னு பார்க்கலாமா? ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் தனவர்ஷினி லக்ஷ்மீர் ஆகச்ச ஆகச்ச மம கிரகே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் ஃப்ளோவில் வேகமாக சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு மனப்பாடமாகவே வந்துடும். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளே கூட சொல்லிக்கலாம், நீங்கள் வெளியில் சப்தமாக தான் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. முடிஞ்சவங்க இதை சொல்லுங்கள், முடியாதவங்க இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த பீஜம் மட்டுமே மகாலட்சுமிக்கு உரித்தானது. அந்த பீஜத்தை மட்டுமே நீங்கள் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த எழுத்தை கூட நீங்கள் சர்வசதா காலமும் மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதை இந்த மூல மந்திரத்தோடு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதனுடைய அர்த்தமே என்ன வருது? அந்த தனவர்ஷினியாக இருக்கக்கூடியவங்களே உங்களை ஆகச்ச அப்படிங்கிறது உங்களை வசீகரிக்கிறேன், அதாவது அழைக்கிறேன் அப்படின்னு கூட அர்த்தமாகும். இல்லை நீங்கள் வரணும் அப்படிங்கிறது கேட்குறது கூட அர்த்தமாக இருக்கும். என்னுடைய கிரக திஷ்ட திஷ்ட அப்படின்னா என்னுடைய வீட்டில் எப்போதும் நீங்கள் வாசம் செய்யணும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அப்படி முழுமையாக அர்த்தத்தோடு நம்ம கேட்குறதுனாலும் அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் அந்த ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜத்தை மட்டுமாவது நீங்கள் உபதேசிக்கணும். ஆனால் இந்த மகாலட்சுமியினுடைய இந்த மந்திரத்தை சொல்லி நமக்கு பணவரவு வரணும்னா உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடம் வலிமையாக இருந்தால் மட்டும் அந்த பணவரவுக்கான வாய்ப்புகளை அந்த இறைவன் கொடுக்கும். அந்த ரெண்டாம் இடம் வலிமையாக இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம சொல்லணும், உடனே கிடைச்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. முக்கியமாக இரண்டாவது வீடு உங்களுக்கு சுக்கிரனுடைய வீடாக இருக்கும் அப்படின்னாலும் உங்களுக்கு பணம் தடையில்லாமல் வருவதற்கான வாய்ப்புகளை அங்கே கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த சுக்கிரனுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த மந்திரம் உங்களுக்கு உடனடியாக வேலை செய்யும். அதிலிருந்தே உங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மைகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் எடுத்துக்கணும். அதனால் பணம் வருவதற்காக உள்ள இந்த தன ஆகர்ஷண லக்ஷ்மி மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் செல்வம் வளம் பெருக அந்த மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் நிறைவாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நன்றி.